வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல நேற்று வெள்ளிக்கிழமை வீடியோ போட முடியலங்க. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன், சென்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருந்தேன், வரல. நான் நேற்று ஆள் இல்லை நான். அதனால நேற்று காலைல சும்மா கொடுத்துட்டு கிளம்புனது தான். பத்தொன்பது வண்டி அது வரைக்கும் கொடுத்தேன். இது இருபதாவது வண்டி. நேற்றே நம்ம சப்ஸ்கிரைபர் விழுப்புரத்துல இருந்து வந்துட்டாரு. எனக்கு கா ஆள் கால் பண்ணாம வந்துட்டாரு. கால் பண்ணிட்டு இவர் வந்து கண்டிப்பா நான் போகாம இங்க இருந்திருப்பேன், அடுத்த வாரமும் போய் வாங்கிக்கலான்னு. ஒண்ணும் இல்லை, சோஃபா அப்புறமா ஆபீஸ் டேபிள்லாம் வாங்குறதுக்காக நான் போயிட்டு இருந்தேன், எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வந்துடலான்னு. அதுக்குள்ள இவர் வந்துட்டு இருந்தாரு. எல்லாம் இவர் கண்டிப்பா இவர் வரேன்னு எனக்கு சொல்லியிருந்தாருன்னா நான் போயிருக்க மாட்டேன். இந்த வண்டி Xylo T N twenty five S முப்பத்தொன்னு நாற்பத்தொன்னு வண்டி, மகேந்திரா Xylo. ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. காலையில நைட்டே என் வீடியோ நிறைய பார்த்திருக்காரு. அவங்க வீட்டு ஒய்ஃபும் சொன்னாங்க, அவங்க வீட்லயே சொன்னாங்க, அம்மா நிறைய என் வீடியோ பாப்பாருன்னு. சுத்தமான பொருள் கொடுத்தங்க, செம குவாலிட்டி வண்டி. இவர் பத்து வருஷம்னால இந்த வண்டி ஒன்றும் ஆகாது, அவ்வளவு தெளிவா இருக்கு. ஒரு சொட்டு ஆயில் அடிக்காது. அதே மாதிரி நம்மள்ட்ட இதே குவாலிட்டியில எர்டிகா ஒன்று வந்திருக்குங்க. சூப்பரா இருக்கு. ஜெட்டிஐ ஏர் பேக்கோட ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, டாப் மாடல் வண்டி எர்டிகா ஒன்று வந்திருக்கு. அடுத்தது டஸ்டர் இருக்கு, வெரிட்டோ இருக்கு, நிறைய வண்டிங்க இருக்கு. முடிஞ்சா இன்னைக்கு வீடியோ போடுறேன், அப்படி முடியலன்னா திங்கக்கிழமை வீடியோ போடுறேன் பாருங்க. நான் எனக்கு ஒர்க் நிறைய நடந்துனதுனால என்னால இந்த பத்து நாளா சரியா வீடியோ போடல. இருபது வண்டி கொடுத்துட்டேங்க. இன்னைக்கு பதினாலாம் தேதி இருபது வண்டி வியாபாரம். வீடியோவே போடாம சரியா வண்டி காட்டாம நான் இருபது வண்டிக்கு வித்துட்டேன். இன்னமும் போடுறேன், இதுக்கப்புறம் வீடியோ சரியா வரும் உங்களுக்கு பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் புக்கு தரேன், அதை சொல்லுவார் கேட்டேங்க.
ஆமாம், நான் விழுப்புரத்துலேருந்து வரேன். இந்த வண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வண்டி ஓட்டி பார்த்தேன், இன்ஜின் எல்லாமே நைஸாக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ஃபேமிலி கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
எப்போ வந்தீங்க?
Bismillah cars நம்பி வாங்க.
நீங்க எப்போ வந்தீங்க இங்க?
நாங்கள் நேற்று நைட்டு வந்தோம்.
என்ன பண்ணீங்க? நைட் ரூம் ஆல்ட்டா?
ரூம் ஆல்ட்டு பண்ணிட்டு காலையில வந்து காலையில வண்டியை பார்த்துட்டு புக் பண்ணி எடுத்துட்டோம்.
சரிப்பா, இப்ப எங்க போறீங்க? எத்தனை இந்த வண்டி?
நேராக விழுப்புரம் போகிறோம், திருச்செந்தூர் போகுது வண்டி.
திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போறாருங்க. நல்லபடியா போயிட்டாங்கப்பா. போயிட்டு என்ன வேண்டிங்க, நல்லா இருக்கணும். சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சந்தோஷம்
நல்லபடியா நல்லா இருக்குமா. ஆ சரிம்மா.
சந்தோஷம்பா.
கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்குங்க. பாருங்க, கண்ணாடி மாரி இருக்கு வண்டி, செம குவாலிட்டிங்க. இந்த மாதிரி எர்டிகா வந்து ரொம்ப நாள் ஆகுது. எப்படி பார்த்தாலும் ஒன்பது மாசம் ஆகுதுங்க இந்த மாதிரி எர்டிகா வந்து. ஜெட்டு ஏர் பேக்கோட கம்பெனி செட்டோட சரியா இருக்கு. ஏர் பேக் அலாயில் எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. நான் சொல்றேன்னா சுத்தமா இருக்க பொருள் தான் நான் இப்படி பேசுவேன். செம குவாலிட்டியில எர்டிகா நம்மள்ட்ட வந்திருக்கு. வீடியோ போடுறேன், அதுல பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. வண்டி கிளம்புதுங்க. சுத்தமான பொருள் கொடுக்குறோம். சுத்தம்லாம் வியாபாரம் பண்ண மாட்டேன். நல்ல வண்டி தான் நம்ம வியாபாரம் பண்ணுவோம். நல்ல வண்டி மகேந்திரா Xylo நல்லபடியா வச்சு நல்லா இருக்கட்டும் வாழ்க்கையில. சரிப்பா, போயிட்டு கால் பண்ணுங்க. நன்றி நன்றி. கிளம்பிடுச்சுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். சுத்தம்லாம் நம்ம தரமாட்டோம். நேர்ல வந்து பாருங்க, எக்கச்சக்கமான வண்டி இருக்குங்க. நான் அதுவும் காட்டுறேன். எக்கச்சக்கமான வண்டி இருக்கு, எல்லாம் காட்டுறேன் பாருங்க.